கூட்டு விண்ணப்பம்.
கொஞ்சம் கொஞ்சம்
அதாவது நம்ம ஒவ்வொரு மாசமும் அடியார்கள் புடைசூழ இங்க வந்து விண்ணப்பம் வைப்போம்.
இருக்குது.
இந்த சுவாமி கிட்ட அந்த விண்ணப்பம் வைக்கும்பொழுது இறைவன் நிச்சயமா நம்மளுடைய பிரச்சனையை ஏற்று அந்த பிரச்சனையை சரி பண்ணிடுவாரு. அதனால ஒவ்வொரு மாசமும் அடியார் பெருமக்களிடம் அந்த குறையை கேட்டுதான் நம்ம தீர்வு பண்ணிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் முத முத இப்ப சாமி கிட்ட எல்லாருக்கும் பிரச்சனை காரணம் இடர்கள் தான், துன்பம் தான், கர்ம வினையால தான்.
பேசுறாருல, கொஞ்சம் வழி விடுங்க.
அதனால சாமி கிட்ட எல்லாருடைய பிரச்சனையை நீக்கணும், எல்லாருடைய துன்பமும் போகணும் அப்படின்னு சாமி கிட்ட இடர்களை எல்லாம் நீக்கும் பதிகமான மறையுடைய பதிகத்தை சாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். அந்த பதிகத்தின் மூலமா எல்லாருடைய பிரச்சனையும் சாமி கேட்டு சரி பண்ணுவார். திருச்சிற்றம்பலம். மறையுடையாய்
மாசடை மேல் வளரும்
குறையுடையாய்
நல்லார்
குறையுடையாய்
புறமுறாய் கொள்கையினால்
இறையுடையாய்
விரலடையாய் நெடுங்களம்
திருச்சிற்றம்பலம். இறைவன்கிட்ட பொதுவான பதிகத்தை சுவாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். நம்ம அடியார் பெருமக்களுக்கு எத்தனையோ பேருக்கு திருமண வரம் தள்ளி தள்ளி போகுது. நிறைய பேருக்கு திருமணத்துக்காக ஏற்பாடு பண்றாங்க, ஆனா தள்ளி தள்ளி போயிடுது. அப்ப அந்த வினையை நீக்கிறதுக்கு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்றோம். அந்த வினையை நீக்கி சுவாமி அவங்களுக்கு சிறப்பான ஒரு மன வாழ்க்கையை ஏற்படுத்துவார். அதனால திருமணத்தை தடை இருக்கிறவங்க சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அதுக்காக சடையா எனுமால் பதிவும் சாமி கிட்ட விண்ணப்பமா வைக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
வெளிச்சு நான் தான் கேட்டேன், தலையை குனிஞ்சிட்டாரு.
எனுமால் சரணே எனுமால் இடையாயெனுமால் எருவாவெனுமால் மலையான் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவை
திருச்சிற்றம்பலம். சுவாமி கிட்ட திருமணத்துக்கான தலையை சுவாமி கிட்ட போட்டாச்சு. அடுத்து நிறைய அடியார் பெருமக்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குது. கல்யாணம் ஆகி பல வருடங்கள் ஆகியும் திருமணமாகி குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு இறைவன் திருவருளால சீக்கிரமா ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சுவாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். அதனால குழந்தை பாக்கியம் அருளக்கூடிய பதிகமான திருவெண்காட்டு பதிகத்தை சுவாமி கிட்ட பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணும்பொழுது குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு சாமி அற்புதமான குழந்தை வரம் கொடுப்பாரு. அதனால குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி சுவாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
கண்
காட்டும் முதலானும் கடல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே.
திருச்சிற்றம்பலம். சுவாமி கிட்ட குழந்தை பாக்கியத்துக்கான பதியமும் விண்ணப்பமும் வச்சாச்சு. நிச்சயமா திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு சுவாமி சிறப்பான முறையில குடும்ப வாழ்க்கை அருள்வார். அடுத்து எத்தனையோ பேருக்கு வேலை கிடைக்காம, நிறைய படிச்சிருந்தும் சிறப்பான வேலை இல்லாம, வருமானம் இல்லாம, வருமானத்துக்கு ஏற்றவாறு செலவுகள் அதிகரித்து இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த செலவுகள் நீங்கி வருமானம் பெருகி சிறப்பான வேலை பாக்கியம் அமைஞ்சு எப்பொழுதும் காசு பணம் கையிலே இருக்கணுக்காக சாமி கிட்ட திருவாவடுதுறை பதிகம் விண்ணப்பமும் வைக்கிறோம். இந்த பதிகத்தை பாராயணம் செய்வதன் மூலமாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும்
எனதொரு நோய் தொடரினும் உனக்கழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சியை இடரினில் அகற்றிய வேதியனே, இதுவோரெமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே, அதுவோர் உனதின்னருள் ஆவடுதுறை
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். அடுத்து நிறைய அடியார்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கு. கோர்ட்டு கேஸு, தீராத வழக்கு, பல வினைகள் இருக்கு. நிறைய பேர் சொந்த வீடு கட்ட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு வாடகை வீட்டுல இருக்காங்க. அப்ப சொத்து பிரச்சனை நீங்கவும், தீராத வழக்குகள் தீர்க்கவும், சிறப்பான இல்லம், அதாவது வீடு அமைச்சு சிறப்பான குடும்பம் நடத்துறதுக்கும் ஓத வேண்டிய பதிகம் திருவெண்ணெய்நல்லூர் பதிகம் சித்தாபிரை இந்த பதிகத்தை பாராயணம் செய்வதன் மூலமாக எந்த ஒரு சொத்து பிரச்சனையும் எந்த ஒரு பிரச்சனை கேஸ் பிரச்சனை எல்லாமே நீக்கி சுவாமி சிறப்பான முறையில வேண்டியதெல்லாம் கொடுப்பார். திருச்சிற்றம்பலம்.
மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் என்னை
அத்தா உனக்காய் அள்ளி எனலாம். திருச்சிற்றம்பலம். எத்தனையோ பேர் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, உடம்பு சரியில்லை அப்படின்னு உடல் ரீதியா நிறைய பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு உடல்லாம் சிறப்பான முறையில செயல்படுவாங்க. மதுரை ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய திருநீற்று பதிகத்தை பாராயணம் செய்வதன் மூலமாக அவங்களுக்கு எந்த ஒரு நோயும் வராது. இதுக்காக மந்திரமாவது நீர் என்ற திருநீற்று பதிகத்தை சுவாமி கிட்ட விண்ணப்பமா வைக்கிறோம். அவங்களுக்கு சீக்கிரமா எல்லா நோயும் நீங்கி போயிடுவார். திருச்சிற்றம்பலம்.
சுந்தரமாவது
திருச்சிற்றம்பலம். அதே மாதிரி எத்தனையோ பேருக்கு நிறைய சில தோஷங்கள், இந்த மாதிரி சனி பயிற்சி, குரு பயிற்சி, அது இது ராகு தோஷம், கேது தோஷம், சனி தோஷம் இப்படின்னு பல பல தோஷங்கள் இருந்தா அதனால அவங்க துன்பப்பட்டா சுவாமி கிட்ட கோளறு பதிகத்தின் மூலமாக எந்த ஒரு நவ கிரகங்களாலேயும் அடியார்களுக்கு எந்த தீங்கும் வரக்கூடாது சாமி, நீ எப்பொழுதும் துணையா இருந்து செயல்படுத்து அப்படின்னு சுவாமி கிட்ட விண்ணப்பம் பண்ணி கோளறு பதிகத்தை பாராயணம் செய்யணும்.
இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி. இன்னைக்கு வந்து மடைவளம் வர்றது மிக சிறப்பு.
திருச்சிற்றம்பலம்.
தோழி பங்கன் கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி
பாண்டி பாண்டி எல்லாரும் சிவனடியார் சிவனடியார் கிரிவலம்
மூலமே ஆசது நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
போவாங்க, கிளம்பு கிளம்பு. தெரியல, எல்லாமே அங்க மடத்துல வச்சிருக்காங்க, இங்க எதுவும் வச்சிருக்க மாட்டாங்க.
அன்பர்களுடைய எண்ணங்களில் இருக்கின்ற ஞான பங்களை எல்லாம் எல்லாம் வல்ல இறைவர் கருத்தறிந்து முடிக்க வேண்டும் வண்ணமாக திருப்பதிகமாக வேண்டும். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெள்ளை ஏற்றான் தன்னை தொடர் திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற தாயானை தவமாய தன்மையானை தலையாய ஆதிதேவர்க்கென்றும்
ஆனை மனத்தானை மனத்துள் நின்ற பான் தன்னை யானை வெள்ளை ஏற்றான் தன்னை சுடர் திங்கள் சடையானை நின்ற தாயானை தவமாய தன்மையானை தலையாய
சாமி கும்பிடு, சாமி.
யானை
சரி சரி, இது கூட வந்துட்டா.
திருவாலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றே நானே, சிவனடியே சிந்திக்க பெற்றே நானே.
சாமி கும்பிடு, சாமி சாமி கும்பிடு. செட்டாயில மட்டும் வச்சுக்கிட்டே.
திருச்சிற்றம்பலம். இப்ப எல்லாருடைய பிரச்சனையும் சுவாமி கிட்ட பதிகமா வந்து விண்ணப்பம் வச்சாச்சு. உங்களுடைய பிரச்சனை எல்லாம் சுவாமி கேட்டாரு. விரைவில் உங்களுடைய பிரச்சனை எல்லாம் நீக்கி நீங்க என்ன எதிர்பார்த்ததுக்கு அது சுவாமி கொடுப்பாரு. அதனால அடியார் பெருமக்களை சுவாமி வாழ்த்து பாடுவதற்காக மங்கள பதிகம். திருச்சிற்றம்பலம். மண்ணில்
நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல மதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதொரு கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை
கழுமல பெண்ணில் காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி போற்றி.
நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் சுவாமி கிட்ட விண்ணப்பமா பதிகம் மூலமா சாமி கிட்ட வச்சாச்சு. நிச்சயமா இறைவன் நம்மளுடைய எல்லா கோரிக்கையும் ஏற்று அதை சரி பண்ணுவாரு. இப்ப பதிகத்தின் மூலமாக பெருமானை நாம வந்து விண்ணப்பமா வச்சிருக்கோம். இப்ப இசையின் மூலமாக சுவாமி கிட்ட நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் விண்ணப்பமா வைக்கிறோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி.
ஆனந்தமாகியது எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோ திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க நாதன்.